ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் புதிய குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைக்கு வந்து ஓராண்டை நிறைவு செய்திருக்கக்கூடிய சூழலில் அதன் செயலாக்கம் குறித்து தன்னுடைய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் வழக்கறிஞர் திருமதி ஷாம்லி ராஜ்குமார். வணக்கம் மேம்.
புதிய குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு ஓராண்டை கடந்திருக்கக்கூடிய நிலையில அதன் செயலாக்கம் எப்படி இருக்கு மேம்?
வணக்கம். புதிய குற்றவியல் சட்டங்கள் பாத்தீங்கன்னா ஜூலை ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செயல்படுத்தப்பட்டு அப்பத்துல இருந்து செயலாக்கம் நிலையாக உள்ளதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா சீரான ஒரு முழுமையான ஒருங்கிணைப்புக்கு இன்னும் நேரம் தேவை. நீதிமன்றங்கள், காவல்துறைகள் மற்றும் சட்ட வல்லுநர்கள் படிப்படியா இந்த சட்டத்துக்கு மாறி வந்துட்டு இருக்காங்க. காவல்துறை அதிகாரிகள், வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிபதிகளுக்கு வந்து பயிற்சி அளிக்கப்படுகிறது. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புதிய சட்டங்களை சேர்க்கிறதுக்காக சட்ட பள்ளிகள் தங்கள் பாடத்திட்டங்களை புதுப்பித்து வருகின்றன. இந்த மாற்றத்திற்கு ஃபியூச்சர் லாயர்ஸை வந்து இதுக்காக தயார்படுத்துறதுக்காக தான் சட்ட பள்ளிகள் அதை கொண்டு வந்துட்டு இருக்காங்க அந்த மாற்றத்தையும். இப்போ பிஎன்எஸ்எஸ் மற்றும் பிஎஸ்ஏக்கு ஏற்ப இஎஃப்ஐஆர்கள், டிஜிட்டல் சான்றுகள், இது எல்லாத்தையும் ஏற்பதற்காக என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அதையெல்லாமும் படிப்படியா அரசு செஞ்சு கொண்டிருக்கு. இந்த மூன்று சட்டமும் பாத்தீங்கன்னா விசாரணை மற்றும் விசாரணை செயல்முறைகளை வலுப்படுத்துறதுக்காக தான் கொண்டு வரப்பட்டிருந்தது. இதோட செயல்பாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாலாயிரம் போலீஸ் ஸ்டேஷன்ஸ், காவல் நிலையங்கள் மற்றும் இருபத்தி ரெண்டாயிரம் கோர்ட்ஸோட எல்லா ரெக்கார்ட்ஸும் இப்போ டிஜிட்டலா ஆக்கப்பட்டிருக்கிறது இந்த கடந்த ஒரு வருஷத்துல மட்டுமே. அப்புறம் பதினோரு மாநிலங்கள்ல மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல வந்து மின்னணு சாட்சியங்கள் வந்து ஏற்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் தண்டனை கொடுக்கப்படுகிற விஷயத்துல ஒரு பெரிய மாற்றமாக நம்ம பார்க்கப்பட்டது வந்து கம்யூனிட்டி சர்வீஸ், சமூக சேவையா வந்து தண்டனையா கொடுக்கறது வந்து ஒரு பெரிய மாற்றமா இருந்தது. இந்த கடந்த ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட பன்னெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல சமூக சேவையை தண்டனையா கொடுக்கறது வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைகள் விதிக்கப்படும் குற்றங்களுக்கு தடயவியல் பரிசோதனை, அதாவது இந்த ஃபொரன்சிக் எக்ஸாமினேஷனும் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கடந்த ஒரு வருஷத்துல இதெல்லாம் அதோட பெரிய ஒரு செயலாக்கமா நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா போக்சோ வழக்குகள்ல கூட டிஎன்ஏ பொருத்தம் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் national automated finger print identification system சொல்றோம். அதாவது இப்போது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அது குற்றவாளிகள் தண்டனையிலிருந்து தப்பிக்காமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக தேசிய தானியங்கி கைரேகை அடையாள அமைப்பு இது வந்து உபயோகப்பட்டிருக்குது இந்த ஒரு வருஷத்துல.
நிச்சயமா மேம். அதாவது இந்த கடந்த ஓராண்டுல வந்து இத மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எந்த வகையில வந்து செயலாக்கம் பண்ணிருக்காங்க, செயல்பாடுகள் வந்து இருக்கு அப்படின்றத நீங்க சொல்லிருக்கீங்க. இப்போ நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு.
ம்.
ம்.
டிஜிட்டல் யுகத்துல தான் நம்ம வாழுறோம். டிஜிட்டல் மயமான இந்த ஆவணங்கள் மூலமா என்ன மாதிரியான பயன்கள் ஏற்பட்டிருக்கு மேம் மக்களுக்கும், காவல்துறைக்கும், நீதித்துறைக்கும்?
ம். இப்போ நான் சொன்னதுல பதினாலாயிரம் போலீஸ் ஸ்டேஷன்ஸோட ரெக்கார்ட்ஸ் நம்ம வந்து ஆன்லைனா கிரியேட் பண்ணும்போது அதுல எந்த ஒரு குற்றவாளியும் ஒரு இடத்துல இருந்து இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள பத்தின ஆதாரங்கள், அவங்கள பத்தின சில டீட்டெயில்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, அதை வந்து இன்னொரு காவல்துறை அதை உபயோகப்படுத்தி அந்த கேஸை விசாரிக்கணும் அப்படின்னாலே அதுல சில சிக்கல்கள் இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்திருக்கு. அதாவது இவங்க வந்து ஒரு பிசிக்கலி ரிட்டன் ரெக்கார்ட்ஸா தான் வச்சிருப்பாங்கன்றதுனால அதை போய் இவங்க அவங்க கிட்ட இருந்து ஒரு ஒரு ரிக்வஸ்ட்டை பிளேஸ் பண்ணி தான் அவங்க கிட்ட இருந்து கேட்கணும், அவங்க அந்த பேப்பரை தான் கொடுக்கணும். சோ அந்த மாதிரி சில சிக்கல்கள் விசாரணைகள் இருந்தனால நேரம் காலக்கெடுவே அப்போ லாஸ்ட் டைம் நமக்கு இல்ல, அந்த சட்டங்கள்ல காலக்கெடுவே இல்ல. இப்போ காலக்கெடுவும் வச்சனால அது காலக்கெடு வச்சதோடு விடாம மேலும் அதிகமாக அந்த விசாரணைகள்ல இருக்கிற தொழில்நுட்ப தகராறுகளும் நம்ம சரி பண்றோம் இன்னுமே. ஏன்னா இப்போ தொழில்நுட்பத்தினால நம்மளுடைய சொசைட்டி இன்னும் டெவலப் ஆயிட்டு இருக்குன்னா அதை வந்து எப்படி இந்த குற்றவியல் விஷயங்கள்லயும் இந்த விசாரணை விஷயங்களையும் எப்படி உபயோகப்படுத்தலாம் அப்படின்றதுதான் இந்த சட்டம் வந்து கொண்டு வந்திருக்கு. சோ இந்த மாதிரி சிக்கல்களை நம்ம முழுமையா தவிர்க்கும் பொழுது நமக்கு ஒரு விஷயத்தை விசாரிக்கிறதுக்கு கால அவகாசம் வந்து அந்த என்னென்ன பொருட்கள் நம்ம கையில இருக்கோ அதை பொறுத்து தான் இருக்கு. சோ அந்த பொருட்களை நம்மளால ஒரு நாள் கணக்குல கொண்டு வர முடியும்னு இருந்தது, இப்போ நிமிட கணக்குல நம்மளால அந்த பொருட்களை வந்து ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னா நம்மளுடைய விசாரணை திறன் அதிகமாயிடும். அந்த விசாரணை திறன் அதிகமாகும் போது டிஜிட்டல் யூசேஜ் வருது. சோ இப்போ நாடே இன்ஃபேக்ட் உலகமே வந்து தொழில்நுட்பத்தை உபயோகிச்சு தான் நேர கால அவகாசத்தை வந்து கம்மி பண்றாங்க. அதை வந்து இந்த குற்றவியல்ன்ற ஒரு டிபார்ட்மெண்ட்லயும் செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு திறனை வந்து இந்த சட்டம் தான் கொண்டு வந்திருக்குன்னு நான் சொல்வேன்.
நிச்சயமா மேம். அதாவது குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ள ரொம்ப சீக்கிரமாவே வந்து விசாரணைய வந்து முடிக்க முடியும் அப்படின்றதுதான் இதனுடைய ஒரு மெயினான பலன் அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது.
கண்டிப்பா.
இப்போ இந்த சட்டங்களுடைய சிறப்புகள் அப்படின்னா என்னென்ன மேம்? முன்னாடி இருந்த சட்டங்களுக்கும் இப்ப புதிதாக இருக்கக்கூடிய இந்த புதிய குற்றவியல் நடைமுறை சட்டங்களுக்குமான வித்தியாசங்கள் இருக்கும். இந்த சட்டங்களுடைய சிறப்புகள் என்ன மேம்?
முன்னாடி இருந்த சட்டங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த சட்டமானது குடிமக்களை மையமாக கொண்டது. அதாவது குடிமக்களுக்கு என்ன பண்ணா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி, இதுக்கு முன்னாடி இந்த சட்டத்தை வந்து நீங்க செயல்படுத்தினாலும் அது நீதிக்கு தான் அவங்களை கொண்டு போய் விடும். ஆனா விரைவான நீதியை மையமாக கொண்டதுதான் இந்த மூன்று சட்டமாக பார்க்கப்படுகிறது. ஆஹ் மற்றும் இந்த விரைவான நீதியினோட குடிமக்களை மையமாக கொண்டது. சோ தொழில்நுட்பத்தின் மேம்படுத்தப்பட்ட பயன்பாடு தான் இதோட முக்கியமான நோக்கம். இப்ப நம்ம பார்த்தோம்னா இ எஃப்ஐஆர்னு சொல்லலாம். சோ இப்போ எஃப்ஐஆர் ஒண்ணு ஃபைல் பண்ணணும்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறது நிறைய மக்களுக்கு மத்தியில வந்து ஒரு கணக்கெடுப்புன்னு எடுத்தாலே யார்கிட்ட வந்து ஒரு ஒரு கேள்வின்னு கேட்டாலே இதுக்கு ஏன் நீங்க எஃப்ஐஆர் போடல அப்படின்னு கேட்டாலே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் போடுறதுல எனக்கு ஒரு சின்ன சிக்கல் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. சோ அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு எண்ணம் கூட அவங்களுக்கு இல்லாதபடி அந்த ஒரு இடத்துலயும் நம்ம நிறைய இடத்துல வந்து நம்ம கால அவகாசத்தை வந்து கம்மி பண்றோம். ஒருத்தவங்க போய் எஃப்ஐஆர் போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேர்ல போய் தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது, இஎஃப்ஐஆர்லயே பண்ணலாம், அது ஓகே. பட் அதையும் தாண்டி அந்த இஎஃப்ஐஆருக்கு தேவையான தொழில்நுட்பங்கள்லாம் இதுக்கு முன்னாடியே இருந்ததே அப்படின்னு கேட்டா இப்போதான் அது மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏன்னா அது சட்டமாக கொண்டு வரப்பட்டதுனால அது மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம டிஜிட்டல் சம்மன்கள்னு சொல்றோம், இ சம்மன்ஸ். சோ இது எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா இந்த கடந்த ஒரு வருஷத்துல ரொம்ப பெரிய ஸ்டெப்பா நான் எதை பார்ப்பேன்னா, சொல்றதோடு இல்லாம சில செயலிகளையும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம எல்லாத்துக்குமே நம்மளுடைய மொபைல் போனை தான் பயன்படுத்துறோம். இதே மொபைல் போனை பயன்படுத்தி நமக்கு என்ன நன்மைகள் கொண்டு வர முடியும் அப்படின்றது இந்த குற்றவியல் டிபார்ட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா சில செயலிகள் இ சாக்ஷியா, நியாயஸ்ருதி, நியாய சேது இது போன்ற செயலிகள் மூலியமா இ சம்மன்ஸ், அதாவது ஆன்லைன்லயே டிஜிட்டல் சம்மன்கள், இஎஃப்ஐஆர் இது எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு வீடியோ கான்ஃபரன்சிங் செய்யப்பட்டிருக்குது. அதாவது கோர்ட்ஸ் அட்டென்ட் பண்றதுல நிறைய டிலே எதுக்காக ஆயிருக்குன்னா, அவங்களால சில குற்றவாளிகள் யாரெல்லாம் இப்ப கோர்ட்ல அப்பியர் ஆகணுமோ அந்த நேரத்துக்கு அவைலபிளா இல்ல அப்படின்னா அவங்க இன்னொரு ஒரு டேட் வாய்தா வாய்தான்னு போற விஷயம் அது கம்ப்ளீட்லா தவிர்த்திடலாம். நம்ம வீடியோ கான்ஃபரன்சிங் மூலியமா அவங்க எங்க இருந்து வேணும்னாலும் அதை அட்டன் பண்ணலாம். சோ இதெல்லாம் இதோட சிறப்பு அம்சங்களா நம்மளால பார்க்க முடியும். இதை தாண்டி பாத்தீங்கன்னா முக்கியமா சொல்லணும் அப்படின்னா சில புதிய குற்றங்கள் சொசைட்டி ஆனது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். சோ சொசைட்டி மாறும்போது குற்றங்கள் புதிய குற்றங்கள் வந்து கொண்டே இருக்குது. ரொம்ப பழமையான சட்டங்களை எந்த வகையிலுமே நம்ம மாத்தாம வச்சுட்டு இருந்தோம்னா நம்ம வர புதிய குற்றங்களை நம்மளால இன்க்ளூட் பண்ணவே முடியாது, அதுல நம்ம சேர்க்கவே முடியாது. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டம் மூலியமா கும்பல் கொலை, வெறுப்பு குற்றங்கள், அப்புறம் பயங்கரவாதம் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம், அதாவது ஆர்கனைஸ்டு கிரைம். இது வரைக்கும் எந்த சட்டத்திலுமே நம்ம ஆர்கனைஸ்டு கிரைமை வந்து டெபினிஷன் கொடுத்ததில்லை. சோ இந்த சட்டத்துல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் போன்ற புதிய குற்றங்கள் சேர்த்ததால் இந்த காலத்துவ சொற்களையும் நீக்கி விட்டாங்க. சோ இது எல்லாம் மூலியமா நம்மளுடைய செயல்பாடுகள் அதிகரிக்கும். அதுதான் இந்த சட்டத்தோட நோக்கமா பார்க்க முடியும். இதெல்லாம் தான் இந்த சட்டத்தோட சிறப்பு அம்சமா நம்மளால பார்க்க முடியும்.
நிச்சயமா மேம். எந்த ஒரு சட்டமும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நோக்கத்தை வந்து இலக்கா கொண்டுதான் வந்து செயல்படுத்தப்படும்.
உம்
அப்படி இந்த சட்டத்துல வந்து மூன்று பிரிவுகள் சொல்றாங்க இல்லையா? அந்த மூன்று பிரிவுகளும் எதனுடைய அடிப்படையில செயல்படுத்தப்பட்டிருக்கு மேம்?
உம்
எதனுடைய நோக்கம்?
ஆஹ் இந்த மூன்று பிரிவுகளுக்குமே ஒரு காமனான ஒரு காஸ், அதாவது ஒரு ஒரு சாரியான நோக்கம்னு பாத்தீங்கன்னா தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம்ம எப்படி விஷயங்களை சீக்கிரமா இந்த விசாரணையா இருக்கட்டும், விசாரணைக்கு அப்புறம் செயல்பாடுகளா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நம்ம விரைவான நீதியை கொடுக்கறதுக்கு தொழில்நுட்பத்தை எப்படி உபயோகிக்கலான்றதுதான் ஒரு நோக்கம் இந்த மூன்று சட்டத்துக்குமே. அது இல்லாம இந்த தனித்தனியா பாத்தீங்கன்னா பிஎன்எஸ், அதாவது பாரதிய நியாய சன்ஹிதா, இது வந்து குற்றங்களை வரையறுக்கிறதுக்கு மட்டும் தண்டனைகளை பரிந்துரைக்கப்பட்டது. இது மட்டுமே அதோட நோக்கம். இது இந்திய சட்ட தண்டனை சட்டம் எயிட்டீன் சிக்ஸ்டி ஐபிசியை வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதை மாற்றுகிறது. இதோட முக்கியமான ஒரே ஒரு நோக்கம் வந்து குற்றங்களை வரையறுக்கிறதுன்னு சொல்லலாம் பிஎன்எஸ்ன்றது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிஎன்எஸ்எஸ், அதாவது பாரதிய நாகரிக் சுரக்ஷ சன்ஹிதா. இது வந்து முந்தின சட்டம் வந்து குற்றங்களை வரையறுக்கிறது மாதிரி, இது வந்து குற்றங்களை வரையறுத்த பிறகு, அதாவது அடுத்த ஸ்டெப், அடுத்த படியானது விசாரணை, விசாரணை கைது, ஜாமீன் போன்றவற்றுக்கான நடைமுறை கட்டமைப்புகளை இது வகுக்கிறது. இது குற்றவியல் நடைமுறை சட்டமாகிய civil criminal code of criminal procedure nineteen seventy three ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றை இந்த சட்டம் வந்து மாற்றுகிறது. இப்போ மூன்றாவது பாத்தீங்கன்னா பிஎஸ்ஏ, பாரதிய சாட்சி ஆதீனியம். இது வந்து நீதிமன்றங்களில் சாட்சிகள், அதாவது ஒரு விசாரணைக்கு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுறது வந்து சாட்சிகள் தான். சோ இந்த சாட்சிகள் நீதிமன்றங்களில் எந்த சாட்சிகள் ஏற்றுக்கொள்ளப்படும், என்ன ஏற்றுக்கொள்ளப்படாது, இப்ப தொழில்நுட்பத்துக்கு ஏற்றவாறு எதை ஏற்றுக்கொள்ள வைக்கலாம், இது போன்ற தன்மை என்ன மற்றும் மதிப்பீடு என்ன, இது எல்லாத்தையும் நிர்வகிக்கிறது வந்து இந்த பிஎஸ்ஏ. இது வந்து இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், இந்திய சாட்சிய சட்டமாகிய அதை வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டுல வந்ததை வந்து மாற்றுகிறது இந்த பிஎஸ்ஏ. இதுதான் இதோட நோக்கம்.
நிச்சயமா தொழில்நுட்பத்தை வந்து மக்கள் வந்து அதிக அளவு பயன்படுத்தி பயன் பெறணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தை வந்து மையமா கொண்டுதான் இந்த மூன்று பிரிவுகள் அமல்படுத்தப்பட்டுச்சு அப்படின்றத நீங்க சொல்றதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது.
ம் ம்
மக்கள் கிட்ட இது குறித்து இருக்கக்கூடிய புரிதல் மற்றும் வரவேற்பு பற்றி சொல்லுங்க மேம்.
வரவேற்பு பத்தி மட்டும் பாத்தீங்கன்னா சட்ட மாணவர்கள் மற்றும் இளைய தொழில் வல்லுநர்கள் மத்தியில நம்மளால நல்ல வரவேற்பை பார்க்க முடியுது இந்த மாற்றத்தை. ஏன்னா அவங்க அதை பயிலும் போதே, அவங்க அந்த பிரிவுகள்ல பயிலும் போது அவங்களுக்கு இன்னுமே ஃபியூச்சர்ல அது பெட்டரா இருக்கு. ஆஹ் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு, குறிப்பாக அஹ் புதிய பிரிவு எண்கள் எது எது அது முந்தின பிரிவோட இணையான பிரிவு இதுல எது என்ற நடைமுறை மாற்றங்கள்ல சில சிக்கல்கள் இருக்குது, இப்போ சில குழப்பங்கள். பட் எந்த ஒரு சட்டத்தை நம்ம வந்து செயலாக்கத்துக்கு கொண்டு வந்தாலும் ஆரம்பத்துல இந்த குழப்பங்கள் வந்து இருக்கதான் செய்யும். இது படிப்படியா கண்டிப்பா அதிகரிச்சு இதை பத்தின செயலாக்கம் அதிகரிக்கும் போது இந்த குழப்பங்கள் வந்து குறைஞ்சிரும். இப்போவே கண்டிப்பா நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா கம்யூனிட்டி சர்வீஸ் வந்து மட்டும் அதை மக்கள் கண்டிப்பா எல்லா வகையிலுமே வரவேற்கிறாங்க. ஏன்னா ஒருத்தர் செஞ்ச ஒரு குற்றத்துக்காக அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலே சோசியல் ஸ்டிக்மான்னு சொல்றோம். அதாவது மக்களிடையே ஒரு விதமான அவங்களுக்கு ஒரு கெட்ட ஒரு பேரோ இல்ல அந்த மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக நம்ம கொடுக்குற கம்யூனிட்டி சர்வீஸ் சின்ன குற்றங்களுக்கு ஏற்பவாறு கம்யூனிட்டி சர்வீஸ் மட்டுமே தண்டனையா கொடுக்கப்படும் போது அது மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இது போன்ற வரவேற்பு பெற பெற இதோட அம்சங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு உபயோகமாகுது அப்படின்னு தெரிய வரவே மக்களிடம் இன்னும் அதிகமாக இதோட செயல்பாடுகளை நம்மளால பார்க்க முடியும்.
நிச்சயமா மேம். மக்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் வந்து இந்த சட்டங்கள் வந்து நடைமுறைப்படுத்த காரணம் அப்படின்றது வந்து அரசனுடைய ஒரு பார்வை.
ம்.
இந்த நிலையில இந்த சட்டங்கள் மூலமா எளிய மக்களுக்கு எந்த அளவுக்கு நீதி கிடைப்பது அப்படின்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு.
ம்.
எதுக்கெல்லாம் வந்து இதுல முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கு மேம்?
நிச்சயமா இதுல வந்து எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னா, ஆஹ் என்னை பொறுத்த மட்டும் இது வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் குறித்த ஒரு தனி சாப்டர், ஒரு தனி அத்தியாயமே இதுல சேர்க்கப்பட்டிருக்குது. அது இல்லாம நான் சொன்ன மாதிரி விரைவான நீதி கொடுப்பதற்கு என்னென்ன ஆக்ஷன்ஸ் எடுக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து இதுல இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. ஏன்னா இப்ப இஎஃப்ஐஆர், இ சம்மன்ஸ் எல்லாம் கொடுத்து பாத்தீங்கன்னா அது கொடுத்ததும் இல்லாம செயலிகளும் இருக்கிறனால அதன் மூலியமா பர்டிகுலர் கேஸை சீக்கிரமா விசாரிக்க முடியும். இப்போ ஃபாரன்சிக் எக்ஸாமினேஷனை வந்து இதுல இன்க்ளூட் பண்ணிட்டு போக்சோ சட்டத்துக்கு இது பாத்தீங்கன்னா டிஎன்ஏ பொருத்தங்கள் பண்ணும்போது அந்த என்டையர் அமைப்புலயும் அந்த நடைமுறையும் நீங்க வந்து நல்லாவே ஸ்பீட் அப் பண்ண முடியும். சோ அதுதான் இதோட நோக்கமா நம்ம பார்க்க, இதோட முக்கியத்துவமும் அதுதான். ஏன்னா தொழில்நுட்பம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த தொழில்நுட்பத்தை வந்து நம்ம உபயோகத்துக்கு போடும்போது அந்த உபயோகத்துல என்னென்ன ஃபிளாஸ் இருக்கும். ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று சட்டங்களுமே எண்பத்தி ஓரு நாடுகளில் இருக்கிற சட்டங்களையும் எண்பத்தி ஓரு சட்ட புத்தகங்களையும் ஆய்வு செய்துதான் இதை கொண்டு வந்ததா சொல்லியிருந்தாங்க. சோ இதை கொண்டு வரும்போது இதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முக்கியமான முக்கியத்துவம் வந்து பெண்கள், முதல்ல பெண்கள், குழந்தைகள், அதுக்கப்புறம் தொழில்நுட்பம். இது ரெண்டாவது தொழில்நுட்பமா நான் பார்க்கப்படுவேன். இது ரெண்டு தான் இதோட முக்கியத்துவம்.
நிச்சயமா மேம். அதாவது மகளிருக்காகவும் குழந்தைகள் நலனுக்காகவும் வந்து நிறைய வந்து முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கு, கவனம் செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
உம்
மத்திய அரசு வந்து மகளிர் நலன்ல அதிக கவனம் செலுத்துறாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இதுல மகளிருக்காக சேர்த்திருக்கக்கூடிய முக்கிய அம்சங்கள்னா என்னென்ன மேம்?
உம் கண்டிப்பா. ஆஹ் நான் சொன்ன மாதிரி ஒரு தனி சாப்டர், தனி அத்தியாயம் கொடுத்து என்னென்ன கிரைம்ஸ் அதுக்குள்ள இன்க்ளூட் பண்ணணும், அதோட டெபினிஷன்ஸ் என்னன்றதையும் சொல்லியிருக்காங்க. இது இல்லாம விரைவான விசாரணை காலக்கெடு, அதாவது பாலியல் வன்கொடுமை வழக்குகள்ல அறுபது நாட்களுக்குள் விசாரிக்கப்பட்டு குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்றது இதுல கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு மரண தண்டனை உட்பட பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு மிக கடுமையான தண்டனைகளும் இதுல வந்து வரையறுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவரின் வாக்குமூலத்தை ஒரு பெண் அதிகாரி பதிவு செய்வதற்கான எல்லா ஏற்பாடுகளும் இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கு. அதுதான் வந்து ஒரு பெண்ணுக்கு இன்னொரு ஒரு பெண் அதிகாரியிடம் இதை ஷேர் பண்ணும்போது இன்னுமே பெட்டரா ஷேர் பண்ண முடியுன்றதுக்காக இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. விசாரணைகளின் போது பெண்களின் தனி உரிமை, அதாவது அவங்களுடைய இண்டிபெண்டன்ட் ரைட்ஸ் மற்றும் கண்ணியத்திற்கான அதிகரித்த பாதுகாப்புகளும் இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கு. இன்கோர்ட் கேமரா ப்ரொசீடிங்ஸ் சொல்லுவாங்க, அதாவது வீடியோ அறிக்கைகள் மற்றும் கேமரா விசாரணைகள்னு சொல்லுவாங்க. சோ இதுவுமே வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. புகார்களை பதிவு செய்ய காவல் நிலையங்களில் பெண்கள் கட்டாயமாக இருப்பது அவசியம்னு போட்டிருக்காங்க. இதுவுமே வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இந்த சட்டத்துல இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. இது போன்ற அம்சங்கள் அதில் சேர்க்கப்படுவது வந்து பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இன்னும் அதிகமான ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்களை பாதிக்கப்படும் போது அதை நம்ம அட்ரஸ் பண்ற விதம் வந்து இன்னும் அதிகமா பெட்டரா இருக்கணும்ன்றத நோக்கமா வச்சுதான் இதெல்லாம் சேர்க்கப்பட்டிருக்கு.
நிச்சயமா மேம். புதிய குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு ஓராண்டை கடந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல அந்த சட்டங்கள் பற்றி நிறைய தகவல்களை எங்களோட பகிர்ந்துகிட்டீங்க.
ம்.
நிச்சயமா பயனுள்ளதாக இருக்கும். மிக்க நன்றி மேம்.